அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் இருபத்தி நான்காவது அதிகாரமான கூடாநட்பு மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் பொருந்திய நண்பனின் உற்ற நேரத்தில் தன்னுடைய உயிரையும் வழங்கல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். உதவிகளை உணரக்கூடிய நண்பனை விலக்கி வைத்துவிட்டு அற்ப அறிவினை உடையவரோடு நட்பு கொண்டிருப்பது எப்படிப்பட்டது என்று உவமை மூலம் விளக்க பார்க்கிறார்கள் சமண முனிவர்கள். அதாவது பசுநெய் இருந்த பாத்திரத்தில் பசுநெய்யை கீழே ஊற்றிவிட்டு அதில் வேப்ப எண்ணெயை ஊற்றி வைப்பது போன்றதாகுமாம். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது. ஆண்படு நெய்பெய் கலனுள் அது களைந்து வேம்படு நெய்பெய் அணைத்தரோ தேம்படு நல்வரை நாட நயமுணர்வார் நண்போதி புல்லறிவினாரோடு நட்பு. இனிதறியாத புல்லறிவினாரோடு கூடி நேயம் கொள்ளலாகாது என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.